அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் பக்கத்தை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தயவு செய்து பண்ணுறங்க. இந்த அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வடகிழக்கு பருவமழை நம்ம தமிழகம் முழுவதும் எப்படி இருக்கும், புயல் பாதிப்பு எப்படி இருக்கும், அதே நேரத்தில் ஏரி குளங்கள் நிரம்புமா, மழை பொழிவு எப்படி இருக்கும், வாங்க பார்க்கலாம். எனவே இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேட்டு பயன்பெறுங்க. நம்ம தமிழகத்தில் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருடம் வடகிழக்கு பருவமழை நம்ம தமிழகம் முழுவதும் மிக சிறப்பாக இருக்கிறதுங்க. அதாவது அதிகமான மழைப்பொழிவு காத்திருக்கிறது. எல்லா இடங்களுக்கும் அதிக மழை கொட்டி தீர்க்குங்க. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், குறிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு அதிகமான ரெட் அலர்ட், அதாவது அடிக்கடி அடிக்கடி ரெட் அலர்ட் கொடுக்கப்படும். அதே நேரத்தில் சில இடங்களில் வெள்ளப்பெருக்கும் ஏற்படலாம். அதாவது ஓரளவு வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அளவிற்கு அதிகமான மழை இருக்கிறது. ஏன்னா வெள்ளப்பெருக்கிற்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது அதிகமான பாதிப்புகள் ஏற்படலாம், ஏன்னா அதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இது வந்து நம்ம முன்கூட்டியே சொல்லணும். அதாவது நாளைக்கு மழை பெய்யுதுன்னா இன்றைக்கே நம்ம முன்கூட்டியே, இது வந்து நவம்பர் டிசம்பரில் இன்னும் ஒரு மாதம் இடையில இருக்குது. எனவே எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து முன்கூட்டியே சொல்லிவிடுவது நல்லது. எனவே நம்முடைய கணிப்புகள், என்னுடைய கணிப்புகள், என்னுடைய அறிக்கை பா பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வடகிழக்கு பருவமழை மிக சிறப்பாக இருக்கும். அது கிட்டத்தட்ட உறுதியாகி உறுதியாகிவிட்டது. அதே போல் வட மாவட்டம், டெல்டா மாவட்டம் அதிகமான மழைப்பொழிவு காத்திருக்கிறது. அதே போல் தென் மாவட்டம் முழுவதுமே சராசரியை விட அதிகமான மழைப்பொழிவு. தென் மாவட்டம் தூத்துக்குடி, கோவில்பட்டி, தென் கடலோர மாவட்டம் மற்றும் தென் உள் மாவட்டம், தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கேரளா, நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் அந்த தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி முழுவதுமே அதிகமான மழைப்பொழிவு காத்திருக்கிறது. அதே போல் காற்று பகுதி மேற்கு மாவட்டம், உள் மாவட்டம், மத்திய மாவட்டம், அதே அதே நேரம் சென்ற வருடம் மேற்கு மாவட்டம் சுத்தமாக மழை இல்லைங்க. ஆனால் இந்த வருடம் மேற்கு மாவட்டங்களுக்கு அதிகமான மழைப்பொழிவு. எனவே கிழக்கையும் மழை உண்டு. கிழக்கே பெய்ய வேண்டிய கிழக்கே கிழக்கையும் அதிகமான மழை பாதிப்பு இருக்கும், மேற்கையும் அதிகமான மழை பாதிப்பு இருக்கும். குறிப்பாக மேற்கு மாவட்டம், உள் மாவட்டம் முழுவதுமே ஏரிகள் குளங்கள் நிரம்பும். ஏரிகள் குளங்கள் கண்டிப்பாக நிச்சயமாக இந்த வருடம் எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக நிரம்பும். ஏரி குளங்கள் நிரப்பக்கூடிய மழை அதிகமாக இருக்கிறது. எனவே இதனால் தயவு செய்து யாரும் கவலைப்பட தேவையில்லை. மழைப்பொழிவு அதிகம் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வடகிழக்கு பருவமழை மிக சிறப்பாக இருக்கும். அது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. ஏன்னு கேட்டிங்கன்னா வங்கக்கடல் அதிகமான வெப்பநிலை தற்பொழுது இருபத்தொம்போது முப்பது டிகிரி, அதாவது அந்தமான் தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் சுமத்ரா தீவு வரைக்கும் முப்பது டிகிரி இருக்குது. மற்றும் இந்த மன்னார் வளைகுடா பகுதியில் முப்பது டிகிரி முப்பது டிகிரி இருக்குது. மற்றும் வங்கக்கடல் முழுவதும் பரவலாக இருபத்தொம்பது டிகிரி இருக்குது. ஸோ அதுவே போதும். இருபத்தஞ்சி டிகிரி கீழே இருந்தால் தான் அது வந்து வறட்சியான ஒரு ஒரு நிலையாக, அது மழை இல்லாமல் வறட்சி தரக்கூடிய ஆண்டுனா நான் வங்கக்கடலில் பசிபிக் பெருங்கடலில் இருபத்தைந்து டிகிரி கீழே கடலுடைய வெ வெப்பநிலை குறைந்து காணப்பட்டால் அது வந்து வறட்சி ஆண்டு. ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது முப்பது டிகிரி இருக்குது. அதே போல் பசிபிக் பெருங்கடலில் முப்பத்தொரு டிகிரி தற்பொழுது தொட்டு விட்டது. ஸோ இதனால் மழைப்பொழிவு அதிகமாக பதிவாகும். கண்டிப்பாக ஏமாற்றாது. எல்லா இடங்களுக்கும் அதிகமான மழை கொடுக்கும். ஒட்டுமொத்த தென்னிந்தியா, வட மாவட்டம், டெல்டா மாவட்டம் மற்றும் தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், ஒட்டுமொத்த தென்னிந்தியா முழுவதுமே இந்த வருடம் வடகிழக்கு பருவமழை மிக சிறப்பாக இருக்கிறது. எனவே யாரும் கவலைப்படாதீங்க. அதே நேரத்தில் முன்னெச்சரிக்கை கண்டிப்பாக எடுத்தாக வேண்டும். ஏன்னா இன்னும் இந்த அக்டோபர் அக்டோபர் வந்துட்டாலே வடகிழக்கு காற்று கொஞ்சம் திசை மாறும். அக்டோபர் இந்த இந்த ஆண்டு அக்டோபர் இருபது தேதிக்குள்ளே வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு அதிக சாதகம் இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கலாம், ஏன்னா அதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்னும் ஒரு இரண்டு மூன்று வாரங்கள் மட்டுமே இருக்கிறது. அதிகபட்சம் ஒரு நான்கு வாரங்கள், கண்டிப்பாக மூன்று வாரங்கள் இடைவெளி இருக்கிறது வடகிழக்கு பருவமழைக்கு. இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் இறுதி கண்டிப்பாக தொடங்கிவிடும். எனவே இதனால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் நம்ம எல்லாருமே இப்போ வந்து முன்னெச்சரிக்கை கண்டிப்பாக எடுத்தாக வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வடகிழக்கு பருவமழை மிக சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் பேரிடர்கள், அதாவது வெள்ளப்பெருக்கு அதிகமான பாதிப்பு கூட தரலாம். ஏன்னா அதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இப்போ வந்து ஒன்றுமே இல்லைங்க. இப்போ தென்மேற்கு இந்த நேரத்தில் இன்றைக்கி தேதி செப்டம்பர் பதினாலு ஆகுது. இந்த நேரத்தில் மியான்மர் கடலோரம் பகுதி, வங்கதேசம் கடலோர பகுதி அதிகமான பேரிடர்கள், அதிகமான வெள்ளப்பெருக்கு தற்போது ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா அங்கே வந்து ஒரு தாழ்வு மண்டலம் தற்பொழுது நிலை கொண்டிருக்கிறது. இதனால் அதிகமான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இது தென்மேற்கு பருவமழை என்பதனால மேற்கு வங்கம், வங்கதேசம், வட இந்தியாலாம் கடுமையான ஒரு பாதிப்பு. இதுவே நம்ம வடகிழக்கு பருவமழை காலத்தில் நம்ம பக்கம் தான். அங்கே அங்கே மழை இருக்காது. வடகிழக்கு பருவமழையில் மேற்கு வங்கம் அங்கே அங்கே மழை இருக்காது. எங்கே மழை பெய்யும்னு கேட்டிங்கன்னா தென்னிந்தியா, தமிழகத்தில் மட்டும்தான் மழை பெய்யும். எனவே இதனால் அதிகமான மழைப்பொழிவு இருக்கிறது. மகிழ்ச்சியும் கொடுக்கும். நீங்கள் எதிர் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஏரி குளங்கள் நிரம்புமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நிரம்புங்க. ஏரி குளங்கள் நிரப்பக்கூடிய மழை காத்திருக்கிறது. சேலம் மாவட்டம், அதே போல் நாமக்கல், சேலம் மாவட்டம் முழுவதும் ஏரி குளங்கள் நிரம்பும். அதே போல் கிருஷ்ணகிரி, தருமபுரி ஏரி குளங்கள் நிரம்பும். கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், ஈரோடு மாவட்டம் ஏரி குளங்கள் நிரம்பும். அதிகமான மழை இருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், கர்நாடகா எல்லையோர மாவட்டம் அதிகமான மழை இருக்குது. அதே போல் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வரும். கண்டிப்பாக மேட்டூர் அணைக்கு வடகிழக்கு பருவமழையால் அதிகமான நீர்வரத்து கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் தாமிரபரணி ஆறு வெள்ளப்பெருக்கு ஏற்படும். தாமிரபரணி, இந்த குற்றாலம், தென்மேற்கு பருவமழையில் குற்றாலம், தாமிரபரணியில் கொஞ்சம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட விட்டாலும் வடகிழக்கு பருவமழை காலத்தில் ஏற்படும் கண்டிப்பாக.
அதே போல் மேற்கு மாவட்டம் கோயம்புத்தூர், தாராபுரம், பல்லடம், காற்று பகுதி காற்று பகுதிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வடகிழக்கு பருவமழை மிக சிறப்பாக இருக்குது. மேற்கு மாவட்டங்களுக்கும் கொங்கு மண்டலம், அதே போல் நீலகிரி, கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, ஈரோடு, ஈரோடு மாவட்டம் முழுவதும் மற்றும் சத்தியமங்கலம், மேற்கு மாவட்டம், உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தமிழகம் முழுவதும் வடகிழக்கு பருவமழை கொட்டித்திருக்குங்க. அது எந்த ஒரு மாற்று கருத்தே கிடையாதுங்க. ஸோ அடுத்து புயல் பாதிப்பு பார்த்துடலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புயலுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? புயல் நம்ம தமிழகத்தில் கரை கடக்குமா? அது எந்த அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தும்? தீவிர புயலா அல்லது வலு வலு குறைந்த புயலா? வாங்க பார்க்கலாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வடகிழக்கு பருவமழையில் இந்த புயல்கள், சைக்ளோன்கள் அது வந்து வருவது இயல்பாக ஒன்றுங்க. எப்போதுமே நம்ம வடகிழக்கு பருவம் நம்ம மத முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிவர் புயல், ரெண்டாயிரத்தி பதினெட்டு கஜா புயல், அதே போல் தானே புயல் எல்லாமே நம்ம தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காலத்தில் க அது தமிழகம் வழியாக கடந்து அது அப்படியே அரபிக்கடலுக்கு போயிருக்கிறது. ஸோ இந்த வருடம் புயல்கள் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, ஏன் புயல்கள் வரான்னு கேட்டிங்கன்னா, கடலோடைய டெம்பரேச்சர் அதே போல் கடலோடைய நீரோட்டங்கள் வலுவாக இருக்கிறது. இப்போ வந்து நம்ம வங்கக்கடலை எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தொம்போது டிகிரி செல்சியஸ், ஒரு சில இடங்களில் முப்பது டிகிரி கடலுடைய டெம்பரேச்சர் வந்து இருக்குது. ஒரு புயல் உருவாகுவதற்கு இருபத்தி ஆறு டிகிரி மேலே இருந்தாலே போதும். குறிப்பாக இருபத்தேழு இருபத்தெட்டு இருந்தாலே அது வந்து புயல் உருவாகும். இப்போ வந்து இருபத்தொம்போது டிகிரி முப்பது டிகிரி இருக்குது அப்படின்னா புயல்கள் உருவாவதற்கு அதிகமான சாதகங்க. அதே போல் இப்போ பசிபிக் பெருங்கடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா முப்பத்தொரு டிகிரி தொட்டு விட்டது. ஸோ இதனால் பசிபிக் பெருங்கடல் இப்போ அதிகமான புயல்கள் உருவாகி இருக்கிறது உருவாகி வருகிறது. இப்போ ஜப்பான் நாட்டெல்லாம் கிட்டத்தட்ட மூன்று புயலுக்கு மேலே கடுமையான ஒரு ஜப்பான் நாட்டு, தெற்கு சீனா, அங்கே இருக்கக்கூடிய பசிபிக் பெருங்கடல் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் கடுமையான ஒரு பாதிப்பு. ஸோ எனவே இந்த வருஷம் புயல்கள் நம்ம தமிழகத்திற்கு வரலாங்க, அதிக வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு எழுபது பர்சன்டேஜ் மேலே தான் வாய்ப்பு இருக்குது. எழுபது பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட உறுதியாக தமிழகத்திற்கு இரண்டு புயல்கள் வரலாம். அந்த இரண்டு புயலுமே ஒரு நூறு முதல் நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடு கொண்ட ஒரு புயலாக இருக்கலாம். மழை தரக்கூடிய ஒரு புயல் கண்டிப்பாக இருக்கிறது. தாழ்வு மண்டலங்கள் தாழ்வு மண்டலங்கள் தாழ்வு பகுதியெல்லாம் அதிகமாக இருக்குது. ஆனால் வலுவான நிகழ்வுகள் இரண்டு புயலுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. எனவே புயல்கள் நம்ம தமிழகத்திற்கு இந்த ஆண்டு வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. அதாவது அதிகமான காற்று, அதிகமான மழை பொழிவு, காற்றும் இருக்கும், அதிகமான மழையும் இருக்கிறது. இரண்டு புயலுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தாழ்வு மண்டலங்கள் கிட்டத்தட்ட நான்கு, ஒரு வலுவான நிகழ்வு இரண்டு, அதில் ஒரு சற்று வலு குறைந்த நிகழ்வு தாழ்வு பகுதி மற்றும் ஒரு காற்று சுழற்சிகள் அதிகம் இருக்கிறது. அதேபோல் தாழ்வு மண்டலங்கள் மூன்று தாழ்வு மண்டலங்கள் நம்ம தமிழகத்திற்கு தென் மாவட்டம் மற்றும் மத்திய மாவட்டம் வழியாக அரபிக்கடலுக்கு போவதற்கு வாய்ப்பு இருக்குது. எது எப்படியாங்க புயல்கள் வரலாம், அது உறுதியாக இருக்கிறது. புயல்கள் வரலாம், நம்ம தமிழகத்திற்கு புயல்கள் வரலாம், புயல் மழையை காற்று இருக்கும். அதே போல் ஏரி குளங்கள் கண்டிப்பாக நிரம்பிவிடும். ஏரி குளங்கள் மேற்கு மாவட்டம், உள் மாவட்டம் பற்றாக்குறையெல்லாம் இருக்காது. இந்த வருஷம் பற்றாக்குறையெல்லாம் இருக்காது. எல்லா இடங்களுக்கும் ஒரு இடம் இடம் விடாமல் எல்லா இடங்களுக்கும் அதிகமான மழைப்பொழிவு கொடுத்து விடும். எனவே தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம யூடியூப் சேனல் பார்த்து சிக்க பண்ணுறங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வடகிழக்கு பருவமழை மிக சிறப்பாக இருக்கும். இரண்டு புயலுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இரண்டு புயலுமே, ஒரு புயல் சென்னை மற்றும் சென்னை முதல் புது புதுச்சேரி வரையும் கரை கடக்கலாம், நிவர் புயல் மாதிரி. இன்னொரு புயல் வந்து அது அப்படியே வட இலங்கை கடந்து அது அப்படியே தென் மாவட்டங்கள் வழியாக செல்லலாம். அதே நேரத்தில் ஏரி குளங்கள் நிரம்பும். மேற்கு மாவட்டம் மேற்கு மாவட்டம் உள் மாவட்டம் மற்றும் மேட்டூரில் அதிகமான நீர் வரத்து வரும். தாமிரபரணியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். கேரளாவில் குறிப்பாக வயநாடு, தென்மேற்கு பருவமழை காலத்தில் வயநாடு மற்றும் இந்த வடக்கு கேரளா வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. தெற்கு கேரளாவில் மழை ஒதுக்கினாலும் வடகிழக்கு பருவமழை கண்டிப்பாக தென்னிந்தியா முழுவதுமே அதிகமான மழைப்பொழிவு கொடுக்கும். நன்றி.